ஐயா ஓகேவா? எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் தொழுது தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நாற்பத்தி ஆறாவது மாதாந்திர சிறப்பு கருத்தரங்கிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்று நிகழ்ச்சியின் தொடக்கமாக கடவுள் வாழ்த்து நாம் எழுதி இயற்றிய ஜோதிட கீதமானது தற்பொழுது ஒலிக்கப்படுகிறது. அனைவரும் எழுந்து நின்று மரியாதை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தினம் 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 எங்கள் ஜோதிடம், களம் களம் ஜோதிடம், தினம் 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 சொல்வோம் ஜோதிடம், மணம் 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 மயங்கும் ஜோதிடம், எங்கும் நிறைந்த எங்கள் ஜோதிடம், உயிரணுவில் பிறக்கும் எல்லாம் ஜோதிடம், எங்கும் எங்கும் ஒளியே ஜோதிடம், பரபிரம்மம் படைத்த ரகசியம், தினம் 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 சொல்வோம் ஜோதிடம், மணம் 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 மயங்கும் ஜோதிடம். தினம் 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 சொல்வோம் ஜோதிடம், மணம் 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 மயங்கும் ஜோதிடம், இன்று சொல்வோம் ஜோதிடம், சொல்லும் சங்கம். பஞ்சபூதம் எங்கள் சொந்தம், நட்சத்திரமே எங்கள் அங்கம், தினம் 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 சொல்வோம் ஜோதிடம், மணம் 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 மயங்கும் ஜோதிடம். பஞ்சாணி வருடங்கள் ஆகாயத்தோடு இணையுங்கள், தினம் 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 சொல்வோம் ஜோதிடம், மணம் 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 மயங்கும் ஜோதிடம்.
ராசிகள் பன்னிரண்டு இங்குண்டு, அதில் உலகில் எல்லோருக்கும் பதிலுண்டு. நட்சத்திரங்கள் இருபத்தேழு எங்குண்டு, நவகிரக பயணம் அதிலுண்டு. நூத்தி எட்டு பாதம் கொண்டு செல்லும் முதலும் முடிவும் தொடர்புண்டு. விதி விலக்கை தேடி வருவோர்க்கு எல்லாம் விளக்காய் மாறி ஒளி தருவோம். உயிர் கொண்ட மனித ஜடத்துக்கு உயிர் பிழைக்க நாங்கள் வழி செய்வோம். நவகோள்கள் திருப்பாதம் தினசரி பணிந்திடுவோம். மாலை மலர் சூடி தினசரி துதித்திடுவோம். வாழிய வாழிய வாழியவே ஜோதிடம் என்றும் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே ஜோதிடம் என்றும் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே ஜோதிடம் என்றும் வாழியவே. வாழிய வாழிய வாழியவே ஜோதிடம் என்றும் வாழியவே.
அனைவருக்கும் வணக்கம். நமது தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நாற்பத்தி ஆறாவது கருத்தரங்கம் இன்று இனிதே ஆரம்பமாகிறது. இந்த கருத்தரங்கத்திற்கு விழா தலைமையாக வாஸ்து ஜோதிடரை தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து இன்று சிறப்பு அழைப்பாளராக ஜோதிடர் உயர், அதனைத் தொடர்ந்து நாம வந்து விழா தலைமை, சிறப்பு அழைப்பாளர் இவர்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த நிகழ்ச்சியை இன்னும் சுவாரஸ்யமா கொண்டு போறதுக்கு சிறப்பு பேச்சாளர்கள் நிறைய பேர்கள் வந்து வருகை தர இருக்கிறாங்க. அதுல ஜோதிடர் உயர் திரு வி வெங்கடேஷ் திருப்பூர் அவர்கள் மாந்தி என்னும் மாயம் என்ற அற்புத தலைப்பில் தனது உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவரை தொடர்ந்து உயர் திரு மணிகண்டன் சுப்பிரமணியம் அவர்கள் சென்னை அவர்கள் வந்து திதி சூனியத்தில் ஒன்பது கிரகங்கள் சிறப்புரை நிகழ்த்தியிருக்கிறார். அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அவரை தொடர்ந்து ஜோதிடர் உயர் திரு எம் ஏ ஜெயரும் அவர்கள் கிரகஸ்புடம் என்ற தலைப்பில் தனது உரையை நிகழ்த்தியிருக்கிறார். அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஜோதிட பேராசிரியர், அவரை தொடர்ந்து உயர் திரு கந்தசாமி ஐயா அவர்கள் வெப்படை ஜாதக ஆய்வு நிகழ்த்தியிருக்கிறார். அவரையும் வருக வருக.
அதனுடைய பாதிப்பு வந்து வாஸ்து பார்க்குறவங்கள தான் சேரும். இது சாதாரண காரியம் இல்லை. வாஸ்துன்ன உடனே சார் இந்த டைமுக்கு வந்துடுங்க சார், அந்த டைமுக்கு வந்துடுங்க சார் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வரப்பே பிரசன்னம் போடுவோம். நீங்கள் கேட்குறப்பே ஒரு பிரசன்னம், வழி வழியில் வரப்போ ஒரு வழி சயனம் பார்ப்போம், வழியில் நிமித்தம் பார்ப்போம். அந்த ஸ்பாட்டுக்கு வந்த உடனே அந்த ஸ்பாட்டில் ஜாமக்கோல் பிரசன்னம் போடுவோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் பார்த்துக்கிட்டே வருவோம். ஆனால் கேட்டால் வாஸ்துக்கு இவ்வளோவா அவ்வளோவா ஃபீஸுங்கிறாங்க. கோடிக்கணக்கில் செலவு செஞ்சு ஒரு வீட்டை கட்டுறீங்க. ஆனால் அந்த வாஸ்து நிபுணருக்கு இவ்வளோவா அவ்வளோவாங்கிறப்ப வாஸ்து ஏன் பார்க்கணுங்கிற நிலைகளே வந்துடுது. நிறைய நம்ம கேட்குற ஃபீஸை கொடுத்தா நம்ம வாஸ்து பார்க்கலாம், இல்லையா அதை வந்து வாஸ்து வந்து பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடலாம். நிறைய பேர்த்துக்கு உண்மையிலேயே வந்து கஷ்டமான ஜீவங்களுக்கு ஃபீஸ் வாங்காமல் கூட போய் பார்த்துருக்குறோம், உண்மையிலே கஷ்டப்படுற ஜீவன்களுக்கு. ஆனால் அவங்களால வர முடியல. மத்தியானம் வர சொன்ன வரேன்னு சொன்னவங்க மணி ஆறு மணிக்கு பொழுது இறங்கி போய் வர்றாங்க. எப்படி போய் வாஸ்து பார்க்கறது சொல்லுங்க? அதெல்லாம் அவங்களுடைய சூழ்நிலை, வாஸ்து பார்க்க விடாது. இப்போ சல்லிய தோஷத்தை தோஷத்தை முதல்ல சொல்லிடுறேன். தோஷத்தை ஏற்கனவே லிஸ்ட் அவுட் பண்ணிட்டேன். அந்த சல்லிய தோஷத்தை எப்படி நிவர்த்தி செய்யறது? அப்போ சல்லிய தோஷத்துக்கு என்னென்ன பொருள் வேணும்? சல்லிய தோஷத்தை கரெ கரெக்ட் பண்ணக்கூடிய மூளை எது? ஈசான்ய மூலை. அங்கே தான் சல்லிய தோஷம் கரெக்டாகக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த சல்லிய தோஷத்துக்கு என்னங்க சார் பண்ணணும்? அந்த ஈசான்ய மூலையில் மூணு அடிக்கு மூணு அடி, மூணு அடி அகலம், மூணு அடி ஆழம் தோண்டிடணும். தோண்டி அந்த பழைய மண்ணெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்குண்டான பொருட்கள் என்னென்னா யானை சாணம், யானை சாணம் வாங்கிக்கணும். கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கிக்கணும், சுத்தமான கிளிஞ்சல் சுண்ணாம்பு வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் ஆற்று மணல், சுத்தமான ஆற்று மணல் இல்லைன்னா கடல் மணல். அதேமாரி சுத்தமான கங்கா தீர்த்தம். இப்போ எங்கெல்லாம் போயிட்டு வரீங்க இல்லையா, ராமேஸ்வரம் கங்கா தீர்த்தம், இல்லை குலதெய்வ கோயிலிருந்து தீர்த்தம், அதுக்கு அப்புறம் பூசணிக்காய், அதுக்கப்புறம் குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் மஞ்சள் குங்குமம், உங்கள் குலதெய்வத்தில் கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள் எல்லாம் அதில் போட்டு நேரத்தை குறித்து அந்த சல்லிய தோஷத்தை நிவர்த்தி செய்யணும், பூஜை செய்யணும். சார் இது இது கொட்டினா சரியாக போயிருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம். ஏன்னா பூமி வந்து தட்டையாக இல்லை. இருபத்தி மூன்றரை டிகிரி, இருபத்தி மூணு டிகிரி முப்பது பாகை ஒரு சாய்வாக போய் கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ஒரு சல்லிய தோஷ பரிகாரம் செய்தால் அந்த பூமி, நீங்கள் எந்த உங்களுடைய பவுண்டரி எதுவோ அந்த பூமி வந்து சுத்தமாகும். இதை வந்து பழங்கால நூல்லே எழுதியிருக்காங்க, சல்லிய தோஷத்தை நிவர்த்தி செய்வது எப்படி. அப்போ இந்த பழைய மண் அந்த அடியில் கடல்லையோ போய் க கரைச்சிட்டு வரணும். ஒரு துணியில் கட்டி போய் கரைச்சிட்டு வரணும். அன்றைய நாளே போய் செஞ்சிடணும். இது என்னைக்கு செய்யணுங்க சார்? ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்யணுங்க சார். ஞாயிற்றுக்கிழமை காலையில் மூணு அடி ஆழம் மூணு அடி அகலம் எல்லாம் வெட்டிட்டு அடி மணலை மட்டும் ஒரு சட்டி ஒரு சட்டியோ இல்லை மூணு கைப்பிடியோ எடுத்து தனியாக வச்சுட்டு அந்த இதில் ஒரு ஆற்று மணலை முதல்ல உள்ளார போறக்கணும். அந்த ஆற்று மணலும் சுத்தமானதாக இருக்க வேண்டும். அப்போ இதெல்லாம் கொட்டிட்டு உங்கள் குலதெய்வத்தோடைய இருக்கக்கூடிய அந்த பிரசாதம், திருநீர், அப்புறம் புனித யாத்திரையெல்லாம் போயிட்டு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழம் நாலு எலுமிச்சம்பழத்தை அரி அரிஞ்சு எட்டு திக்குக்கும் வச்சுட்டு கற்பூரம் பற்ற வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு விட்டுறணும். விட்டுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழிச்சா கழிச்சா அந்த தோ அந்த இடத்த சோதிக்கணும். சோதிச்சோம்னா பிரசன்னம் பார்த்தோம்னா அந்த இடம் புனிதமாக இருக்கும், சுத்தமாக இருக்கும். அந்த எடுத்த மணலை கொண்டு போய் ஆற்றுல கரைச்சிட்டு கை கால் கழுவிட்டோ குளிச்சுட்டு தான் மறுபடியும் வீட்டுக்குள்ளார வரணும். அது ஒரே நாளில் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ப்ராசஸ் செய்யணும். இதை செஞ்சு நிறைய பேர் வந்து தோஷ நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறாங்க. இப்போ கூட சென்னையில் பெருங்களத்தூரில் ஒரு வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி, பழைய வீடு வாஸ்தையே சரியில்லாத வீட்டுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி இந்த சூழ்நிலையும் அதுதான் வேறு இங்கே சோர்ஸே கிடையாதுன்னு சொல்லி கூப்பிட்டதுனால சொல்லி இப்போ இந்த மாதம் வந்து அவங்க வாடகைக்கு விட்டுட்டு ஃபோன் போட்டாங்க. இந்த சல்லிய தோஷத்தை நிவர்த்தி செஞ்சுட்டு, சார் நல்லா இருக்குது சார், குலதெய்வ அனுக்கிரகமும் கிடைக்குதுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டு தலைமகன் சார், எல்லா வாஸ்து இப்படி கரெக்டாக இருக்கும்னா எல்லா இடத்துலையுமே கரெக்டாக இருக்காது. ஆனால் எப்படி நல்லா இருக்கிறாங்க, அவங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு தகுந்த மாதிரி வாஸ்து அமைக்கணும். இப்போ கறிக்கடைக்காரங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தொழில் நைருதி வந்து பாதிக்கப்பட்டால்தான் கறிக்கடைக்காரங்க நல்லா நல்லா இருப்பாங்க. ஒரு கசாப்பு வெட்டக்கூடியவர்கள் இப்போ எல்லாமே சிக்கன் பிராய்லர் எல்லாம் நிறையா வந்துருச்சு இல்லைங்களா? அவங்க எப்படி, அவங்க வீடு எப்படி இருக்கணும், ஒரு அரசு அதிகாரியுடைய வீடு எப்படி இருக்கணும். ஏன்னா அவர் மளிகை கடை பலசர கடையெல்லாம் வச்சு நல்ல ஒரு நிலையில இருந்தார். அவருக்கே அப்படி தெரியும். அவர் அப்போ அப்போ தான் தெரியுது இவ எதுக்கு எங்கள் தாத்தா அந்த மாதிரி சொல்லிட்டு போனாருன்னு எனக்கு தெரியுது. ஆனால் எங்கள் மாமா வந்து அதை கேட்கல, அதே வாசப்படியை வச்சுக்கிட்டு சின்னப்படுறாரு, சொல்லியும் கேட்கல. ஆனால் எங்கள் தாத்தா என்ன சொல்லி வச்சுட்டு போனார்னா, எனக்கு அப்புறம் வாசப்படியை மாற்றி வச்சு பொழைக்க பாருங்கன்னு சொல்லி சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் இப்போ வாஸ்து கட்டுக்கிறதுனால அது எதுக்கு சொன்னாருங்கிற காரணம் இப்போ தான் புரியுது.
அதே மாதிரி வீட்டுக்கும் ஆயுள் உண்டு, மூச்சு சுவாசம் எல்லாமே உண்டு. வீட்டில் போய் நின்று அமைதியாக நீங்கள் அந்த ஒரு அமைதியாக உட்காந்துருந்தீங்கன்னா அந்த வீடு பேசும். வீட்டுக்கு பதினஞ்சு வருஷம், இருபத்தஞ்சி வருஷம், ஐம்பது வருஷம்ங்கிறது ஆயில்லாம் இருக்குது. அப்போ தான் ஏதாவது பிரச்சனை வரப்போ தான் வீட்டை ஆல்ட்ரு பண்ணுங்கிற எண்ணம் வரும். வீட்டையை கொஞ்சம் இடித்து மாற்றி அமைக்கலாமா, தரையை மாற்றி தளத்தை மேல் தளத்தை போடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இப்போ சல்லிய தோஷத்தை சொல்லிட்டேன். இதில் சல்லிய தோஷத்தில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? சல்லிய தோஷம் செய் செய்யுங்கள். ஏன்னா எல்லா பூமியும் வந்து, ஏன்னா மூன்றாம் இடம் முடக்கு. மூன்றாம் இடம் முடக்குனாவே கடன் பட்டவர் பூமின்னு சொல்லி சொல்லிடுவேன். கேட்டால் என்னுடைய ஃப்ரெண்டு நாமக்கல்ல இருக்கிறாங்க, போய் கேட்ட இது வரைக்கும் ஆமாம் இந்த வண்டி இந்த பூமி வந்து ஒரு அவங்களால பணம் பெரட்ட முடியல, இந்த கடன் இந்த அமௌண்ட் இருந்தால் அவங்கள ஜப்தி இல்லாமல் பிழைக்கலான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்காக நாங்கள் அடிமாட்டு ரேட்டுக்கு பேசி நாங்கள் இந்த பூமியை வாங்கினோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டார். அப்போ மூணாம் இடம் முடக்குனாவே நீங்கள் தைரியமாகவே சொல்லலாம், இது வந்து கடன்பட்டவர் பூமி, துர்மரணம் அடைந்த பூ அடைந்தவர் பூமி, பிரச்சனைக்குள்ளாவர் பூமி. இதில் வந்து தைரியமாகவே.